Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். சிவானந்த லகரியின் தொடர் நிகழ்வாக பதினெட்டு சித்தர்கள் வரலாற்று வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் சாம்பலில் அவதரித்த கோரக்கர் ஆவார். கோரக்கர் கார்த்திகை மாதம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்று போகர் கூறுகிறார். இவர் வட இந்தியாவைச் சேர்ந்த கோரக்கர் ஆயினும் தமிழ்நாட்டில் உள்ள சதுரகிரியை நோக்கி பயணம் செய்து போகரை தோழராக கொண்டார். சட்டைமுனி, கொங்கணர் இவருக்கு நெருக்கமானவர்கள். ஒரு சமயம் சிவபெருமான் கடற்கரையில் உமாதேவிக்கு தாரக மந்திரத்தை உபதேசித்த பொழுது தேவி சற்று கண்ணயர்ந்தாள். சிவபெருமான் உரைத்து கொண்டிருந்த தாரக மந்திரத்தை மீன் குஞ்சு ஒன்று கேட்டு மனித வடிவமாகியது. சிவபெருமான் அதற்கு மச்சேந்திரன் என்று பெயரிட்டு சிறந்த சித்தராக்கி ஞானத்தை பரப்புமாறு அருள் புரிந்தார். மச்சேந்திரன் தவம் செய்து சிறந்த சித்தரானார். இவர் ஒரு ஊரில் சென்று கொண்டிருந்த பொழுது இவருக்கு ஒரு பெண் பிச்சையிட்டாள். மனக்குறையோடு பிச்சையிட்ட அவளை நோக்கி, உனக்கு ஏற்பட்ட துன்பம் யாது என மச்சேந்திரர் கேட்க, அவளோ மகப்பேறு இல்லாமல் வருந்துவதை கூறினாள். மச்சேந்திரர் சிறிது திருநீற்றை கொடுத்து, இதனை நீ சாப்பிட்டால் மகப்பேற்றை அடைவாய் என்று கூறிவிட்டு சென்றார். தான் திருநீறு பெற்ற செய்தியை அவள் பக்கத்து வீட்டு பெண்ணிடம் கூறினாள். பக்கத்து வீட்டு பெண்ணோ, உனக்கு விபூதி கொடுத்தவர் போலியான துறவியாக இருந்தாலும் இருக்கலாம், எனவே நீ அந்த விபூதியை உட்கொள்ளாதே என்று கூறினாள். இதனால் அச்சமடைந்த அந்த பெண் தான் பெற்ற திருநீற்றை அடுப்பில் போட்டாள். சில ஆண்டுகள் சென்ற பின் மச்சேந்திரர் மீண்டும் அவ்வூருக்கு வந்தார். தான் முன்பொரு சமயம் பிள்ளை பேச்சிற்காக திருநீறு அளித்த பெண் வீட்டிற்கு சென்று, அம்மணி, உன்னுடைய மகனை நான் பார்க்க வேண்டும், அவனை அழைப்பாயாக என்று கூறினார். பக்கத்து வீட்டு பெண்ணின் பேச்சை கேட்டு அன்புடன் அளித்த விபூதியை உண்ணாமல் அடுப்பில் போட்டுவிட்டு இப்பொழுது மகனில்லாமல் வருந்தும் நிலையை கூறி தன்னை மன்னிக்குமாறு கூறினாள். மச்சேந்திரர், சரி, அந்த விபூதியை எங்கு கொட்டினாய் என்று கேட்டார். அவளும் அந்த விபூதி இருந்த அடுப்பு சாம்பலை காட்டினாள். மச்சேந்திரர் அடுப்பு பக்கத்தில் நின்று கொண்டு கோரக்கா என்று கூப்பிட்டார்.
அடுப்பு சாம்பலில் இருந்து குழந்தை ஒன்று சித்தர் திருநீறு கொடுத்த காலம் முதல் இருக்க வேண்டிய வளர்ச்சியோடு வெளிப்பட்டது. அந்த கோதார அடுப்பு சாம்பலில் இருந்து வெளிப்பட்டதால் கோரக்கர் என்று பெயரிட்டு சீடனாக ஏற்றுக்கொண்டார். ஒரு நாள் கோரக்கர் ஒரு வீட்டிற்கு சென்று பிச்சை கேட்டார். அந்த வீட்டு பெண்மணி ஒரு வடையை கொடுத்தாள். அந்த வடையை கோரக்கர் மச்சேந்திரருக்கு கொடுத்தார். வடையை தின்ற மச்சேந்திரர் மறுநாளும் அதே போன்ற வடை வேண்டும் என்று கேட்டார். கோரக்கரும் மறுநாள் வடை தந்த வீட்டிற்கே பிச்சை கேட்டு சென்றார். ஆனால் அந்த பெண்ணோ வடையில்லை என்று சொல்லி சாதம் போட்டாள். ஆனால் கோரக்கரோ தன்னுடைய குருவிற்கு வடைதான் வேண்டும் என்று கேட்டார். அந்த பெண்ணிற்கு கோபம் வந்தது. எது இருக்கிறதோ அதைத்தானே போட முடியும் என்றாள். உன்னுடைய குரு வடை கேட்டதால் போயிற்று, இதுவே உன்னுடைய கண்ணை கேட்டால் தருவாயா என்று கேட்டாள். இதனை கேட்ட கோரக்கர் தன்னுடைய குருநாதர் என் கண்ணை கேட்டாலும் தருவேன், அந்த கண்ணை நீயே பெற்றுக்கொண்டு வடையை கொடு என்று கூறி தம்முடைய கண்ணை பெயர்த்து அப்பெண்ணிடம் கொடுத்தார். இதை கண்ட அப்பெண் அச்சம் கொண்டு உடனே இனிமையான வடைகளை நெய்யிலிட்டு சுட்டுக் கொடுத்தாள். வடையை கோரக்கர் தம்முடைய குருவிற்கு அளித்தார். வடைகளை சுவைத்த மச்சேந்திரர் கோரக்கரை பார்த்து, உன்னுடைய கண் எங்கே என்று கேட்க கோரக்கர் நிகழ்ந்ததை கூறினார். கோரக்கர் தன்மேல் வைத்த அன்பை உணர்ந்த மச்சேந்திரர் இழந்த கண்ணை திரும்பப் பெறுமாறு செய்தார். ஒரு சமயம் மச்சேந்திரர் மலையாள நாட்டிற்கு சென்றார். அந்நாட்டு அரசி பிரேமலா என்பவளை மணந்து கொண்டு இல்வாழ்க்கை வாழ்ந்தார். இவர்களுக்கு மீனநாதன் என்ற குழந்தை பிறந்தது. இதனை அறிந்த கோரக்கர் குருவை எப்படியும் அழைத்து கொண்டு வர வேண்டுமென்று மலையாள நாட்டை அடைந்தார். மச்சேந்திரரை பார்த்து, குருவே, புறப்படுங்கள், நாம் நமது இருப்பிடத்திற்கு செல்வோம் என்றார். இவர்களுக்கு வழிச்செலவிற்கு வேண்டும் என்று பிரேமலா ஒரு தங்கக் கட்டியை பையிலிட்டு கோரக்கர் அறியாமல் மச்சேந்திரரிடம் கொடுத்தார். இருவரும் செல்லும் வழியில் ஆங்காங்கே எதிர்பட்டவர்களிடம் இங்கே கள்வர்கள் பயமுண்டோ என்று கேட்டுக்கொண்டே சென்றார் மச்சேந்திரர். இதனை கவனித்த கோரக்கர் மச்சேந்திரருக்கு தெரியாமல் அவருடைய பையில் இருந்த தங்க கட்டியை எடுத்து வெளியே எறிந்துவிட்டு அதற்கு பதிலாக ஒரு கல்லை வைத்தார். மச்சேந்திரர் தங்கக்கட்டி பத்திரமாக உள்ளதா என்று பையை திறந்து பார்த்த பொழுது தங்கத்திற்கு பதிலாக கற்கள் இருப்பதைக் கண்டு திடுக்கிட்டார். கோரக்கர் மீது கோபம் கொண்டார். அடப்பாவி, நீ என்னுடைய பொருளை கைப்பற்றிக் கொண்டாயே, நீ எனக்கு சீடன் அல்ல, இனி நீ என்னுடன் சேராதே என்று கூறினார். குருவை நல்வழிப்படுத்த நினைத்த கோரக்கர் ஒரு மலை மீது ஏறி சிறுநீர் கழித்தார். உடனே அந்த மலை முழுவதும் தங்கமலையானது.
கோரக்கர் தன்னுடைய குருவை பார்த்து தங்களுடைய பொருளை எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார். அறியாமையில் உழன்ற மச்சேந்திரரை பிடித்திருந்த மாயை விலகியது. மனம் தெளிவு பெற்ற குரு சீடரை வெகுவாக பாராட்டினார். ஆயினும் குருவை பிரிந்து கோரக்கர் தனியே சென்று தவம் புரிந்து அஷ்டமா சித்திகளையும் காய சித்திகளையும் பெற்றார். பின்னர் திருக்கைலாயத்தை அடைந்து அங்கு அல்லமா தேவர் என்பவரை சந்தித்தார். கோரக்கர் அல்லமா தேவரிடம் நீங்கள் யார் என்று கேட்டார். அதற்கு அவர், இறந்து போகும் உடலில் பற்று கொண்டுள்ளவரை மதித்துச் சொல்லத்தக்கது ஒன்றுமில்லை என்றார் அல்லமார். கோரக்கர் குருவின் அருளால் காயசித்தி பெற்று எக்காலத்திலும் அழியாத உடலை பெற்றவன் நான் என்றார். ஆனால் அல்லமரோ காயசித்தி பெற்றுள்ளதால் வாடும் நாள் அதிகமாகுமே அன்றி அது நிலைத்திருக்காது. ஆகவே அழியும் இந்த உடலை அழியா உடலாக கூறுவது வீண் என்றார். வீண் தர்க்கம் வேண்டாம், இதோ நிரூபித்து காட்டுகிறேன் என்று கூறி அல்லம தேவருடைய கையில் கூர்மையான வாளினை கொடுத்து உன் தோள் வலிமையால் என்னை வெட்டு என்று நின்றார் கோரக்கர். அல்லமர் கோரக்கரை வெட்டினார். உடலின் மீது பட்ட வாள் கின் என்ற ஒலியுடன் தெறித்து அகன்றதே அன்றி அவர் உடம்பில் எந்தவித ஊறுபாடும் உண்டாக்கவில்லை. கோரக்கர் செருக்குடன் அல்லமரை நோக்கினார். அல்லமர் கோரக்கரை நோக்கி, சரி, உன் திறமையை நீ நிரூபித்து விட்டாய். இதோ இவ்வாளினால் உன் வலிமையுடன் என்னை வெட்டு என்று கூறினார். கோரக்கரும் அல்லமரை வாள் கொண்டு வெட்டினார். அவ்வாள் அல்லமரின் உடலில் புகுந்து வெளிப்பட்டது. மறுபடியும் வெட்டினார். காற்றை வெட்டுவது போல் உடலுக்குள் புகுந்து வெளிவந்தது. தன்னை விட மிக்க சக்தி பெற்ற அல்லமரை வணங்கி தன் பிழையை பொறுக்க வேண்டினார். இனியாகிலும் உடம்பில் உள்ள பற்றினை நீக்கி உனது உண்மை நிலையை அறிவாயாக என்று கூறினார் அல்லமர். இதனை கேட்ட கோரக்கர் தன் உடலையே ஆன்மாவின் வடிவம் என்று எண்ணி இருந்ததை விடுத்து உண்மை நிலையை உணர்ந்தார். கோரக்கர் செய்த நூல் கோரக்கர் வைப்பு என்று மீன்குஞ்சு வடிவத்தில் மச்சேந்திரர் கேட்ட தாரக மந்திரமே ஞானசார நூல் என்றும் கூறுவர். இதில் சரம் பார்க்க ஆசன விதி, சரம் பார்க்கும் மார்க்கம், போஜன விதி, கருப்பக்குறியின் முறை, நாடிகளின் முறைமை முதலியவைகள் கூறப்பட்டுள்ளன. கோரக்கர் வரதமேடு என்னும் காட்டினுள் தவம் செய்யச் சென்ற போது பிரம்மமுனியை சந்தித்து நண்பர்களானார்கள். இருவரும் செய்த வலிய தவத்தினால் அரும்பெரும் சித்துக்களை அடைந்தனர். மேலும் ஐந்தொழிலையும் இயக்கும் ஆற்றல் பெற வேண்டி இருவரும் யாகம் செய்யத் தொடங்கினர். யாகத்தீயிலிருந்து இரண்டு அழகான பெண்கள் எழுந்து வந்தார்கள். அதே சமயம் அங்கு வந்த அக்னியும் வாயுவும் அவ்விரு பெண்களையும் கண்டு மோகித்து நின்றார்கள். யாகத்தை தடை செய்ய வந்த பெண்கள் மேல் கோபம் கொண்டு கமண்டலத்தில் இருந்த நீரை எடுத்து இரு பெண்கள் மீதும் தெளிக்க, ஒரு பெண் புகையிலை செடியாகவும் இன்னொரு பெண் கஞ்சா செடியாகவும் மாறினார்கள். கோரக்கர் மூலிகை, பிரம்மபத்திரம் மற்றும் பெண்கள் மீது மோகித்த அக்னியும் வாயுவும் நெருப்பும் நீருமாக மாறி அச்செடிகளுடன் சேர்ந்தார்கள். அப்பொழுது சிவபெருமான் அவர்கள் முன் தோன்றி, இறந்து போனவர்களை பிழைக்க வைக்கும் சக்தி உங்களுக்கு கிடைக்கும். உங்களினால் உண்டான இரு செடிகளும் கற்ப மூலிகைகளாக திகழும் என வரம் தந்து மறைந்தார். கோரக்கர் தாம் அறிந்த ஞானங்களையெல்லாம் எல்லோரும் அறிய வெளிப்படையாக பாடினார். அந்த நூல்கள் தீயவரிடம் கிடைத்துவிடக் கூடாது என்று எண்ணிய சித்தர்கள் கோரக்கர் எழுதிய நூல்களை எடுக்க அவருடைய ஆசிரமத்திற்கு வந்தார்கள். இதையறிந்த கோரக்கர் அரிசியுடன் கஞ்சாவை சேர்த்து அடை செய்து சித்தர்களின் கண்ணில் படும்படியாக வைத்தார். நூல்களை எடுக்க வந்த சித்தர்கள் அடையை பார்த்ததும் அதனை எடுத்து சாப்பிட்டு மயங்கினார்கள். அது சமயம் முக்கியமான நூல்களை எடுத்து மறைத்து வைத்தார். சித்தர்கள் எழுந்த பொழுது அங்கிருந்த சில நூல்களை மட்டுமே எடுத்துச் சென்றார்கள். கோரக்கர் இயற்றிய நூல்களாக இப்பொழுது நமக்கு கிடைப்பவை சந்திரரேகை, நமநாச திறவுகோல், ரக்ஷமேகலை, முத்தாரம், மலைவாக்கம், கற்பம், முக்திநெறி, அட்டகர்மம், சூத்திரம், வச்சார சூத்திரம், மூலிகை, தண்டகம், கல்பசூத்திரம், பிரம்மஞானம் ஆகியவை ஆகும். இவர் பேரூரில் சித்தியடைந்ததாக கூறப்படுகிறது. புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள கோர்க்காடு என்னும் ஊரில் சித்தியடைந்ததாகவும் கூறப்படுகிறது. இவர் குறித்த தியானச் செய்யுளாவது: சந்திர விழியும் மந்திர மொழியும் கொண்ட சிவபக்தரே, சாம்பலில் தோன்றிய தவமணியே, விடை தெரியா பாதையில் வீராப்பாய் நடைபோடும் எம்மை கைப்பிடித்து கரை சேர்ப்பாய் கோரக்க சித்த பெருமானே என்பதாகும். நாளைய நிகழ்வில் குண்டலினி சித்தி பெற்ற பாம்பாட்டி சித்தர் குறித்து சிந்திப்போம். சிவானந்த லகரியின் தொடர் நிகழ்வாக கோரக்கரின் வாழ்க்கை வரலாற்றை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.